தமிழ்நாட்டினுடைய இரண்டு சூப்பர் ஸ்டார்ஸ் முதல் பிரிக்கப்படாத திருச்சி மாவட்டம் பாகவதராக இருக்கட்டும் சின்னப்பா இருக்கட்டும் ரெண்டு சூப்பர் ஸ்டாரையும் தந்தது எங்களது பூமி என்று சொல்கிற பொழுது எனக்கு ஒரு பெருமையான விஷயம் ஸோ கரிகாலம் ரெண்டடி பின்னல் எடுத்தாலும் கூட சித்தார்த்தனுடைய கரம் பிடித்த அவருடைய அற்புத தாய் எனது அன்பு தங்கை சத்யா இந்த மகனை உச்சத்தில் உயர்த்தி காட்டாமல் ஓயமாட்டார்கள்

புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களாக இருக்கட்டும் அல்லது நடிகர் திருவன் சிவாஜி அவர்களாக இருக்கட்டும் எல்லாருமே குழந்தை பருவத்திலிருந்து அடுத்த கட்டத்துக்கு அடைந்தவர்கள் அந்த வகையில் என்னுடைய மண்ணின் மைந்தன் அருமைப்பிள்ளை சித்தார்த்தோட நிகழ்வு இன்னைக்கு தமிழின் அடையாளமாக இருக்கக்கூடிய கவிஞர் வைரமுத்து உள்ளிட்ட எளிமையின் இலக்கணம் அருமை சகோதரர் ஐயா தேவாசார் உள்ளிட்ட எல்லோரும் இங்கே பார்க்கிற பொழுது ரொம்ப மகிழ்ச்சி புதுக்கோட்டை என்பது கலைக்கு கலைக்கு மட்டுமல்ல அரசியலுக்கு இந்த இதன் மரபு தம்பி சூர்யா வெற்றி கொண்டான்னு பார்க்குறேன் இன்றைக்கி நகைச்சுவை என்ன இன்னைக்கு நகைச்சுவை நகைச்சுவைய பிதாமகன் அரசியல் உலகத்தில் வெற்றி கொண்டான் மிகப்பெரிய ஸோ அது மனிதர்களை எல்லாம் அடையாளம் காட்டிய ஒரு தமிழ்நாட்டினுடைய இரண்டு சூப்பர் ஸ்டார்ஸ் முதல் பிரிக்கப்படாத திருச்சி மாவட்ட பாகவதராக இருக்கட்டும் சின்னப்பாக இருக்கட்டும் ரெண்டு சூப்பர் ஸ்டாரின் வந்தது எங்களது பூமி என்று சொல்கிற பொழுது எனக்கு ஒரு பெருமையான விஷயம் நான் தம்பியோட வீட்டுக்கு போகிற பொழுது அதையெல்லாம் தாண்டி இங்கே ஒரு நிகழ்வு இந்த நிகழ்வு என்பது ஒரு தாய் மாமன் தாயாகவும் இருந்து ரெண்டு பிள்ளைகளை வளர்க்கிறா பொழுது இந்த கரிகாலன் கற்பையா ரெண்டு அற்புதமான சகோதரர்களுடைய உணர்வை இந்த தாய் மாமன் அவருக்கு கொடுக்கக்கூடிய அந்த ரத்தனம் சாருக்கு கொடுக்கக்கூடிய எங்க போனோம் மாமா அதெல்லாம் நான் நான் நிறைய நிகழ்வுகள் சொல்வேன் நிறைய ஒவ்வொருவரு மனிதனை பார்க்கிற பொழுது ஒவ்வொருவரும் நடமாடு புத்தகம் அவர்கள் மொழுது நாம் என்ன கற்றுக்கொள்கிறோம் அப்படிதான் அந்த வகையில் கரிகாலன் வீட்டுக்கு போகிற பொழுது அந்த புள்ளைய பார்த்தேன் மலைக்கல்ல எம்ச்சியார் மாதிரி ஒரு சின்ன பையன் மினியச்சர் யார் நான் ஸ்டக் இது இப்படி ஆடுவான் இவருடைய கலை உணர்வு இருக்கு பாடுவான் ஆடுவான் எதுவுமே தெரியாது ஜஸ்ட் ஜிரைட்டா பார்த்த உடனே தம்பி மலைக்கல்லின் எம்ஜிஆர் மாதிரி இருக்க பாப்பிட ஆமண்ணே அவன் கலையில் இவ்வளோ விழ விஷயங்கள விளவு கற்றுருக்கான் கற்றுருக்கான் அப்படின்னு அப்புறம் பார்த்தா மலைக்கல்லின் எம்ஜிஆர் எம்ஜிஆரோட அம்மா பேர் சத்யா அம்மா பேர் சத்யா சரி இதனால் ஒரு கோ இன்சிடென்ட் ஸோ கரிகாலம் ரெண்டடி பின்னல் எடுத்தாலும் கூட சித்தார்த்தனுடைய கரம் பிடித்த அவருடைய அற்புத தாய் எனது அன்பு தங்கை சத்யா இந்த மகனை உச்சத்தில் உயர்த்தி காட்டாமல் ஓயமாட்டார்கள் அந்த வகையில் நல்ல அற்புதமான அதனால தான் பாருங்கள் எனது மகன் சாண்டி மாஸ் கூட ஓடி வந்திருக்கான் பாருங்கள் நல்ல இதயங்கள் எங்கள் மண்ணினுடைய மைந்தர் கருணாஸ் அவர்கள் எதிர்காலத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எதிர்காலத்தில் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா முன்னாள் இணைவந்தர் சுப்பையை ஐயா வந்திருக்காங்க அருமை சோர் எளிமையின் இலக்கணம் இளவரசையா வந்திருக்காங்க அன்பு தம்பி சங்கர் வந்திருக்காங்க பெரிய பெரிய நிகழ்ச்சியான விஷயம் ஆமாம் இங்கே வந்து பார்த்தா ஜாதி மதங்களுக்கெல்லாம் தாண்டி இந்து முன்னணியிலேருந்து சாமி வந்து உட்காந்துருக்காரு அட்டா ஒரு கரிகாலனுடைய சேமிப்பை பெப்பாருங்களே ரொம்ப அற்புதமான நிகழ்வு இந்த குழந்தையை கொண்டாடுவதற்காக நீங்கள்லாம் வந்திருப்பது என்பது தனிப்பட்ட முறையில் அந்த குழந்தையினுடைய பெரியப்பாவாக நானே ஒரு பொறுப்பெடுத்துக்கொண்டு உங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லுவத ஒரு பெருமையாக நினைக்கிறேன் ஒரு விஷயம் அடுத்த தலைமை இந்த நிகழ்வின் மூலமாக சரி கரிகாலன் இதன் மூலமாக என்ன சொல்ல வர்றார் நாட்டுக்கு அது ஒரு கேள்வி கேள்வி வரும்ல ஒன்றும் இல்லை குழந்தைகளை பெற்றது முக்கிய இல்லை சமீபத்தில் ஒரு நிகழ்வுக்காக போயிருந்தேன் திருப்பூருக்கு திருப்பூருடைய அடையாளம் பப்பிஸ் மிஸ்டர் சக்திவேல் அவர் இன்னொரு ஒரு நேரத்தை ஒதுக்கி என் கூட ட்ராவல் பண்ண ஆசைப்பட்டாங்க ஒரு மூன்று மணி நேரம் அவர் தனிமையிலோடு இருந்த பொழுது பதினஞ்சாயிரம் பேருக்கு ஓனர் பப்பிஸ் மிஸ் சக்திவேல் அவர் திருப்பூருடைய அடையாளம் அவர் தான் அவர் சொன்னார் இப்படி எனக்கு உரிமை கொடுத்த உடனே பேச்சு போயிட்டே இருந்த பொழுது இவ்வளவு தொழிலாளர்கள் இவ்வளவு தொழில் வச்சுருக்கீங்க ஏன் ஒரே ஒரு குழந்தையோடு நிறுத்திட்டீங்கன்னு கேட்டேன் குழந்தை பெக்கிறது ரொம்ப ஈஸி அதை வளர்க்குறது பெரிய டாஸ்க் குழந்தை எதிர்காலத்தில் வளர்த்து இந்த சமுதாயத்துக்கு சரியான பிள்ளையாக கொடுப்பது என்பது சாதாரண குழந்தை அந்த வகையில் கரிகாலம் சத்யா இந்த தம்பதியர்களிடம் நான் பார்ப்பது இப்படி குழந்தையை வளர்ப்பாங்க நேரடி கட்டுப்பாட்டில் அந்த குழந்தையை அப்படியே சோ அந்த வகையில் சித்தார்த்து இறைவு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு குழந்தை சரீரம் சாரீரம் இரண்டு இருக்கு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் சொல்லிக்கிட்டே இருக்கமே என்ன அது எதை கொடுக்கும் புத்தகத்தை பார்த்தோம் படித்தோம் மனப்படம் பண்ணால் தேர்வு எழுதும் வெற்றி பெற்றோம் அதல்ல செல்ஃப் கான்ஃபிடென்ட் இந்த சமுதாயம் எந்த நேரத்திலும் எதுவுனாலும் செய்யும் அதிலிருந்து தன்னுடைய என்ன சொல்றது உடம்புக்கு மட்டும் இம்யூனிட்டி பத்தாது மனசுக்கு வேணும் தோல்வி காங்கிரஸ் சக்தி வேணும் புத்தமிழங்க டாக்டர் கலைஞர் தோல்விகளை தாண்டி தொண்ணூத்தாறு வயசு வரைக்கும் ஒவ்வொருத்தருக்கு இந்த சமுதாயத்தில் நிகழ்காலத்தில் நிறைய பேர் அடையாளமாக இருக்காங்க ஸோ அந்த வகையில் சரீரம் என்பது உடம்பு சாரீரம் என்பது குரல் எவன் ஒருவன் தனது உடம்பையும் தனது குரலையும் காதலிக்கிறானோ அவன் இந்த சமுதாயத்தால் கெடுக்கவே முடியாது அந்த பிள்ளைய அந்த வகையில இவன் அற்புதம் பாடுறான் ஐந்து மணி அதை சாதாரண விஷயம் கிடையாது அவனிடம் ஒரு ஞானம் இருக்கிறது அந்த ஞானத்தை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொடுப்பதற்கான வல்லமை இந்த குடும்பத்தில் இருந்திருக்கு அவனை அடையாளப்படுத்தி அந்த குழந்தைய அடுத்த கட்டத்துக்கு அழைத்து தனிப்பட்ட முறையில் இந்த பிள்ளை அடுத்து அடுத்து அவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த சூழலை பொறுத்து நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு உச்சத்தை தொடுவான்